ஆசை ஆசையாய் இருக்கிறதே இதுபோல் வாழ்ந்திடவே. பாச பூமழை பொழிகிறதே இதயங்கள் நனைந்து.
வாங்க வாங்க, என்ன லேட் ஆகி போச்சு? பத்து மணிக்கு வரோம் சொல்லியிருந்தீங்க, அப்பதான் வரீங்களா? சரி சரி. என்ன ஏதாவது வீட்டுல ரொம்ப வேலையாயிடுச்சா இல்லை கிளம்ப லேட் ஆயிடுச்சா?
என்ன லேட்டு? என்ன இருந்தாலும் ஒரு இடத்துக்கு கிளம்புறோன்னா அப்படி இப்படி லேட் ஆகும் தான் செய்யும். லேடிஸ்லாம் கிளம்புறாங்க, லேட் ஆகுமா இல்லையா? பத்து மணிக்கு சொன்னோம், ஏன்னா அந்த நேரத்துக்கு வர முடியல, அப்படி இப்படி டிராஃபிக்லாம் இருக்குல்ல, கார் ஓட்டிட்டு வரணும்ல, அதனால கொஞ்சம் தாமதம் ஆகி போச்சு, வேற ஒன்றும் இல்லை.
வாங்க வாங்க, எல்லாருக்கும் வணக்கம். என்ன நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்க? உங்க பையன் வரலையா? அன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்திருந்தாப்பயும் உங்களை பையன் காணோம். சரி இப்பயாவது வருவாப்லன்னு பார்த்தா இப்பயும் காணோம். எங்க போயிருக்காப்ல? ஏ வெளியே இருக்காப்லையா? அம்மா சரஸ்வதி அம்மா, அவன் வரலம்மா, அவன் ஒரு வேலையா எங்க போயிருக்கான், அவனுக்கு தான் லேட் ஆயிடுச்சு, அவனாலதான். சரி அவன் வரும் வருவான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம், எல்லாரும் வரலான்னு பார்த்தா அவன் வர மாதிரி தெரியல. அம்மா வர லேட் ஆகும், நீங்க எல்லாம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டான். சரின்ட்டு நான் கிளம்பி வந்துட்டேன், அதனாலதான் லேட்டு. ஓ அப்படியா? ஆ சரி. இன்னும் ஒரு ஆள் யாரோ குறையிற மாதிரி இருக்குதே. அம்மாடி சீதா, உன் பையன் எங்க காணா? ஆண்டி என் பையனா? அவன் அவனை இங்கெல்லாம் கூட்டின்னு வந்தா அடங்க மாட்டான். அவன் அங்க இங்கேயும் ஓடுவான் சுத்துவான், அவனை ஒரு ஆள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். சரி நாம ஃப்ரீயா அங்க இங்கேயும் சுத்தி பார்க்க முடியாதுல்ல, அதனாலதான் அவனை ரம்யா கிட்டே விட்டு வந்துட்டேன் பாத்துக்கோன்னு சொல்லிட்டு. சரின்ட்டு இந்த கண்மணியை மட்டும் இட்டுன்னு வந்தான் ஆண்டி. ஆ சரி, அப்புறம் என்ன? சரி உள்ள வாங்க, எல்லாரும் என்னென்ன ரூம் இருக்கு, எங்க என்ன வீடு எல்லாத்தையும் சுத்தி காமிக்கிறேன், வாங்க உள்ள வந்து பாருங்க வாங்க.
ஆ ஆ சரிங்கம்மா. புஷ்பா சீதா போங்க, போயிட்டு வீட்டுல எப்படி இருக்கு எல்லாருக்கும் போய் பார்த்து எல்லாருக்கிட்டும் பேசிட்டு வாங்க போங்க.
ஏன் ஏன் சமந்தி நீங்க பார்க்க மாட்டீங்களா? உங்க பொண்டாட்டியும் உங்க பொண்ணையும் மட்டும் அனுப்புறீங்க, நீங்களும் வாங்க. உங்க பொண்ணு வாழ போற இடம் எப்படி இருக்கு என்ன எல்லாருக்கிட்டையும் பேசி பழகுங்க வாங்க. அன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்தப்ப யார்கிட்டயும் பேச முடியல, பே நாங்க போய் பொண்ணை மட்டும் பார்த்துட்டு வந்தாச்சு. வாங்க எல்லார்கிட்டயும் பேசுங்க, எல்லாத்தையும் காமிக்கிறேன் வாங்க.
ஆ இருக்கட்டும்மா, அதே என் பொண்டாட்டியும் என் பொண்ணு பாக்குறாங்களே, பார்த்துட்டு வரட்டும். நான் ஏன் போய் எல்லாத்தையும் சுத்தி பாத்துக்கினேன்? எனக்கெல்லாம் வீடுலாம் எப்படி இருந்தா என்ன, உங்க மேல நம்பிக்கை இருக்குமா? நீங்க என் பொண்ணை நல்லா பாத்துப்பீங்க நான் நம்புறேன். அப்புறம் என்ன, யார் எப்படி இருந்தா என்ன, உங்களை நம்பி தான் கட்டி கொடுக்குறேன், சாரவனை நம்பி கட்டி கொடுக்குறேன், அவ்வளவுதான். எல்லாரையும் நம்புறேம்மா, வச்சுக்கோங்களேன். என் பொண்ணை கண் கலாம பாத்துக்குங்க.
ஆட என்னடா இது, யார பாரு இந்த டைலாக்க தான் சொல்றீங்க, கண் கலங்காம பாத்துக்கோங்க கண் கலங்காம பாத்துக்கங்க. என்னப்பா பெருசா கண் கலங்காம பாத்துக்கிறதுக்கு? ஏதாவது கஷ்டம் நஷ்டம் வந்துதான் ஆகும். அப்ப ஏதாவது நம்ம நம்ம கஷ்டத்தை வெளியே சொல்லி அழத்தான் செய்யணும். அதுக்காக என்ன பண்ண முடியும்?
ஆ அது சரிதாம்மா, நீங்க சொல்றது கூட ஒரு வகையில வாஸ்தவம் தான். நானே இவ்வளவு பெரிய பிசினஸ் பண்ற போறேன் வரனே தவிர நானும் ஒரு நேரத்துக்கு சோர்ந்து உட்கார தான் செஞ்சிருக்கிறேன். என்ன பண்றது, நம்ம சுத்தி இருந்து நடக்கிற சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. யாராவது நம்மளை ஏமாத்திட்டாலோ போயிட்டாலோ நஷ்டம் ஆயிட்டாலோ நமக்கு ஒரு சோகம் உண்டாதான் செய்யுது. சும்மா ஒரு வார்த்தைக்கு சொல்றேம்மா, கண் கலங்காம பாத்துக்கங்கன்னு. நீங்க நல்லா பாத்துக்கங்கன்னு எனக்கு தெரியும். சரி சரி, நேரமாவது. புஷ்பா சீதா போய் பாருங்க, உள்ள போங்க.
ஆ சரிங்க.
அப்புறம் சந்தி ஏதாவது உங்களுக்கு குடிக்க கொண்டு வரவா? ஜூஸ் ஏதாவது டீ காஃபி ஏதாவது எடுத்துட்டு வரவா? என்ன உங்களுக்கு பிடிக்கும் தெரியல, நீங்க வேற சொல்லுங்க. ஏதாவது சொன்னீங்கன்னா அதை எடுத்துட்டு வருவேன்.
இருக்கட்டும்மா இருக்கட்டும், எதுவும் வேணாமா. என்னப்பா சாப்பிட்டு தான் கிளம்பணும் நாங்க. நான் ஒரு ரெண்டு மணி நேரம் இருப்போம், அப்புறம் வீட்டுக்கு போய் சாப்பிட போறோம். எதுவும் வேணாமா, இருக்கட்டும் இருக்கட்டும். அப்புறம் உங்க நிலம் எங்க? கிட்டக்கே இருக்குதா ரொம்ப தூரமா இருக்குதா?
எங்க நிலமா? எங்க நிலம் இங்க இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் வரும் சமந்தி. ஆமா, ஒரு கிலோமீட்டர்ல இருக்குது. ஏன் ஏதாவது பாக்கணுமா? இட்டுன்னு போக சொல்லவா?
இல்லம்மா இல்லம்மா, சும்மா கேட்டேன் நானு. அப்புறம் நிலத்துல நல்லா வருமானம் வருதா? இதான் நஷ்டம் இஷ்டம் ஆகுதா ஏதாவது?
சமந்தி அதெல்லாம் எதுவும் இல்ல சமந்தி, எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வருமானம் வருது வச்சுங்களேன். நஷ்டம்லாம் இல்ல, எப்பயும் போல நடக்குது. ரொம்ப லாபமும் இல்ல நஷ்டமும் இல்ல, எப்பயும் போல காசு வருது.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல. ஏன்னா நிறைய நிலம் வச்சிருக்காங்க, அவங்களாம் வந்து ஒரே நஷ்டமா போகுது, இந்த விவசாயம் பண்றதே விட்டுடலாம் அப்படிலாம் சொல்றாங்க. ஆனா நீங்க இவ்வளவு அளவுக்கு ஏக்கர்ல பயிரிட்டு பண்றீங்களே, நல்லா லாபம் வருதா என்னன்னு கேட்டேன். சரிம்மா சரிம்மா. சரி நான் இங்கே உட்காந்து இருக்கிறேன், போயிட்டு வீடெல்லாம் சுத்தி காமிங்க அவங்களுக்கு.
ஆ சரிங்க சமந்தி.
உள்ள வாங்க, இதான் என்னோட ரூமு பாருங்க. உங்க பொண்ணு ரம்யா வந்தாலும் இந்த ரூம்ல தான் இருக்க போறா, பாத்துக்குங்க. வாங்க உள்ள வாங்க.
ஆ இதான் உன்னோட ரூமாப்பா? சரி, என்ன ஃபேனு தான் இருக்குது, ஒண்ணுக்கு ரெண்டு ஃபேனு. ஆனா ஏசியை காணா. என் பொண்ணு அங்க எங்க வீட்டுல ஏசில தான் இருப்பா. இங்கன்னா ஏசிங்கானா ஒண்ணுங்கானா.
அத்தை ஏசி தானே, அதெல்லாம் போட்டுக்கலாம். ரம்யா அந்த வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே ஏசி போட்டுறேன். போட்டா போச்சு, இதுல என்ன இருக்கு? இது நான் இங்கே இருக்கிற மாதிரினா இங்க ஒரு ஏசி போட்டுடலாம் அத்தை. நான் வெளியே தானே வேலை செய்யறேன், எப்பனா ஊருக்கு எப்பனா வந்தா தானே ரூம்ல தங்குவேன். அதனால ஏசி போடாம இருக்கு. இப்ப கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ரம்யா அங்க தானே இருப்பா, அவளுக்கு நான் ஏசி போட்டுறேன் அத்தை.
ஆ சரி மாப்பிள்ள, ஏசி போட்டுருங்க. என்ன அவ ஏசி இல்லாம உள்ளார தூங்க மாட்டான், அந்த ஃபேன் காத்தெல்லாம் தூங்க மாட்டான், புரியுதா? சரி மாப்பிள்ள, ஏசி போட்டுருங்க. இல்லைன்னா ஏசி வாங்கினா கூட சொல்லுங்க, நான் கூட காசு தரோம்.
அத்தை அத்தை அதெல்லாம் வேணாம் அத்தை, என்கிட்டே காசு இருக்கு, நாங்களே வாங்கிக்கிறோம். என்னப்பா பெரிய ஏசி வாங்குறது, உடனே வாங்கிக்கிறோம் விடுங்க அத்தை.
ஆட இங்க பாரு, என் பொண்ணு நீங்களும் இருக்கிற மாதிரி போட்டோ. தம்பி இதெல்லாம் எப்ப எடுத்தது இது? இந்த ஷர்ட்டு பேண்ட் இப்பெல்லாம் அந்த மாதிரி போறது இது எப்பப்பா எடுத்தது இதை?
அத்தை அதுவா, காலேஜ் படிச்சப்பே எடுத்தோம் அத்தை இதெல்லாம்.
ஆ பாரு, காலேஜ்ல இருந்து ரெண்டு பேர் லவ் பண்ணிருக்கீங்க, எனக்கு தெரியல. வீட்டுல தான் நான் இருக்கேன். இவளுக்கு தனியா ரூம் கொடுத்ததுனால ரூம்குள்ளார உட்காந்து பேசியிருக்கிறா போல. எனக்கு எந்த விஷயம் தெரியல. நான் கிச்சன்லயே கிடக்குறனால எனக்கு என்ன தெரிய போகுதுன்னு இவன் ஒன்னு லவ் பண்ணிருக்கா பத்தியா? ஆ சரி சரி. அப்புறம் மாப்பிள்ள என்ன பீரோலாம் என்ன வச்சிருக்கீங்க? பணம் நகை ஏதாவது வச்சிருக்கீங்களா?
அத்தை பணம் நகை எல்லாமே பீரோல வச்சிருப்பாங்க, அதெல்லாம் பேங்க்ல வச்சிருப்பா அத்தை. பீரோல என்ன, என்னோட படிச்ச புத்தகங்கள், சர்டிபிகேட்டு, இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் புது புது ட்ரெஸ்ஸு, ஃபங்க்ஷனுக்கு போட்டு போறது, ஆஃபீஸ் ஃபைலு அதெல்லாம் இருக்கு அத்தை இது உள்ளார.
அட என்ன மாப்பிள்ள நீங்க ஃபைலு புத்தகம் இதானா இருக்குது, பணம் எதுவும் நீங்க வச்சில்லையா? சரி, பணம்லாம் எவ்வளவு சேர்த்து வச்சிருக்கீங்க வருங்காலம் என் பொண்ணுக்கு?
பணமா? அப்படிலாம் எதுவும் நான் சேர்த்து வச்சில்ல அத்தை. என்ன பேங்க்ல ஒரு ஒரு ஐம்பதாயிரம் இருக்கு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். மற்றபடி எதுவும் சேர்த்துலாம் வைக்கல அத்தை நானு.
என்னது ஐம்பதாயிரம் வச்சிருக்கீங்களா பேங்க்ல? இது என்ன மாப்பிள்ள இது, மாசம் நாற்பதாயிரம்னு சொன்னாங்க. நீங்க எப்பல இருந்தே வேலை செய்றீங்க, இந்நேரம் எவ்வளவு இருக்கு நம்ம பேங்க்ல? நான் ஐம்பதாயிரம்ன்றீங்க. அட கடவுளே, அப்புறம் என்ன தான் பண்றீங்க? காசெல்லாம் செலவு பண்ணிட்டீங்களா எல்லாத்தையும் சம்பாதிக்கிறதெல்லாம்?
அத்தை செலவுன்னா ஒரு மாசத்துக்கு நாற்பதாயிரம் செலவு போதே. ஆ நீங்க வேற என்ன ஒரு பத்தாயிரம் எனக்கு மாசம் செலவாகும் வச்சுக்கோங்களேன். பத்தாயிரம்ன்றது ஒரு பதினஞ்சாயிரம். ஆ அவ்வளோதான். மீதி காசெல்லாம் எங்க அம்மா கிட்ட கொடுத்துருவேன் நான் மாசம் மாசம்.
என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? மீதி காசு உங்க அம்மா கிட்ட கொடுத்துருவீங்களா? ஏன் உங்க அம்மா கிட்ட கொடுக்க போறீங்க? இங்கதான் வருமானம் வருது, உங்க அண்ணங்க ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்க, அவங்க கொடுக்க போறாங்க, அவங்க எல்லாம் சோறாக்கி போட போறாங்க. உங்க அம்மாவுக்கு என்ன செலவு, உங்க அம்மாவுக்கு கொடுக்க போறீங்க நீங்க? என்ன மாப்பிள்ள பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
அத்தை அப்படிலாம் இல்லை, எங்க அம்மாவுக்குலாம் ஒன்றும் பெருசாக செலவு கிடையாது. இருந்தாலும் எங்க குடும்பம் அப்படிதான் அத்தை, எப்பல இருந்தே அப்படிதான். எங்க அண்ணங்க சம்பாதிக்கிறது எல்லாமே வந்து அவங்கவுங்க செலவு போக மீதி காசு அவங்கவுங்க யாருமே வச்சுக்க மாட்டோம். எங்க அம்மா கிட்ட தான் கொடுத்துருவோம் அத்தை.
மாப்பிள்ள எதுவும் நினைச்சுக்காதீங்க, என்னால ரொம்ப நேரம் நீட்டி பேசிட்டே இருக்க முடியல, உங்ககிட்ட நிறைய பேசணும், அதான் சரி உட்காந்துக்கிட்டேன், எதுவும் நினைச்சுக்காதீங்க.
ஆ பரவாயில்ல அத்தை, இதுல என்ன இருக்கு, உட்காருங்க உட்காருங்க, நான் நின்றுட்டே இருக்கேன். நீங்க என்ன கேட்கணுமோ கேளுங்க.
ஏன் மாப்பிள்ள? சரி, இப்பதான் உங்க அம்மா கிட்ட கொடுக்குறீங்க, உங்களுக்கு எந்த செலவும் இல்ல, பத்தாயிரம் போக மீதி முப்பதாயிரத்தை உங்க அம்மா கிட்ட கொடுக்குறீங்க. சரிப்பா இருக்கட்டும், போனது போனதாச்சு. சரி, இப்ப என் பொண்ணு அங்க வர போறாளே, என் என் பொண்ணு ரம்யா அங்க வந்ததுக்கு அப்புறமா இதே மாதிரி உங்க அம்மா கிட்ட காசு கொடுப்பியா இல்ல எதுவும் கொடுக்க மாட்டியா?
அத்தை ரம்யா வந்ததுக்கு அப்புறமா எங்க அம்மா கிட்ட காசு கொடுப்பேனே. இப்ப ரம்யா வந்தா என்ன இன்னும் ஒரு பத்தாயிரம் எக்ஸ்ட்ரா செலவாகுதுன்னே வச்சுக்கோங்க. ஆ அப்படின்னா கூட போனா கூட மீதி இருபதாயிரத்தை எங்க அம்மா கிட்ட கொடுப்பேன்.
அட என்ன மாப்பிள்ள நீங்க இந்த மாதிரி பதில் சொல்றீங்க? நீங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா எதுக்கு உங்க அம்மா கிட்ட கொடுக்க போறீங்க? அப்புறம் உங்களுக்கு குழந்தைலாம் போறது அதுக்கெல்லாம் சேர்த்து வைக்க மாட்டேங்கிறீங்க. எல்லாத்தையும் உங்க அம்மா கிட்டே கொடுத்துட்டா என்ன இப்ப உங்க அம்மா என்ன பண்ண போறாங்க? எதுக்கு மாப்பிள்ள உங்க அம்மா கிட்ட கொடுக்க போறீங்க?
அத்தை எங்க அம்மா கிட்ட கொடுத்தா நான் அதோட திரும்ப எனக்கு வராதா என்ன? எங்க அம்மா எல்லாரோட காசும் சேர்த்து வைப்பாங்க, குடும்பத்துக்கு எந்த செலவுனாலும் பண்ணுவாங்க. இப்ப இப்ப எனக்கு ஒரு குழந்தை பிறக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஏதாவது படிப்பு செலவுக்கு காசு இல்லைன்னா எங்க அம்மா கிட்ட போய் கேட்பேன், எங்க அம்மா கொடுப்பாங்க, அவ்வளோதான். எல்லாரோட காசும் வாங்கி வச்சுக்கிட்டு யாரும் எதுவும் தேவையில்லாம செலவு பண்ணக்கூடாதுல்ல. காசு எங்க அம்மா கிட்ட இருந்தா மட்டும் அவங்க என்ன செலவு பண்ண போறாங்க? அவங்க கிட்ட இருக்கும், ஏதாவது எக்ஸ்ட்ரா செலவு தேவைப்படுறதுன்னா எங்க அம்மா கிட்ட இருந்து திரும்ப வாங்கிப்போம், அவ்வளோதான். எல்லாம் ஒரு கணக்கு வழக்கு தான் அத்தை.
மாப்பிள்ள நீங்க சொல்றதெல்லாம் சரிப்பட்டு வராதே. நீங்க உங்க அம்மா கிட்ட கொடுங்க, ஒரு பத்தாயிரம் கொடுங்க, புரியுதா? உங்க செலவு போக மீதி ஐயாயிரம் ரூபாய் என் பொண்ணு கிட்ட கொடுத்துருங்க. அவ ஏதாவது செலவு பண்ணுவாள், ஒரு ஒரு தடவை நான் உங்க அம்மா கிட்ட போய் கேட்க முடியும்? என்ன சொல்றதை கேட்டுக்குங்க. என் பொண்ணு எங்க வீட்டுக்கு வரானா என் பொண்ணுக்கு நீங்க மாசம் மாசம் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருங்க. அவ ஏதாவது துணி எடுக்கணும், ட்ரெஸ் எடுக்கணும், ஏதோ நகை ஏதாவது அவ செலவு பண்ணுவா, ஏதாவது வாங்கி சாப்பிடுவா. அதை விட்டுப்புட்டு நீங்க வான்னு உங்க அம்மா கிட்ட கொடுக்குறீங்களா சொல்லாதீங்க. ஐயாயிரம் கொடுத்துருங்க, ஓகேவா?
ஆ ஐயாயிரம் ரூபாயா? சரிங்க அத்தை, சரி நான் கொடுக்குறேன்.
ஏன் மாப்பிள? சரி, அதெல்லாம் பேசியாச்சு. சரி, இந்த பாத்ரூம் வசதிலாம் எப்படி உங்க வீட்ல பின்னாடி இருக்குதா? நிறையா தனித்தனியா எல்லாருக்கும் பாத்ரூம் கட்டி வச்சிருக்கீங்களா? சரி, இந்த ரூம்லயே ஒரு அட்டாச் பாத்ரூம் கட்டினா என்ன?
அத்தை இங்கெல்லாம் கட்ட முடியாது அத்தை. அச்சா அட்டாச் பாத்ரூம்லாம் அதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது. பின்னாடி இருக்க அத்தை பாத்ரூமு, வாங்க காமிக்கிறேன்.
சீதாக்கா சீதாக்கா உள்ள வாங்க, இதான் என்னோட ரூம் பாருங்க. ஆ பரவாயில்லையே சந்தியா, வீடுலாம் சூப்பரா வச்சிருக்கீங்க. பரவாயில்ல, ஒவ்வொரு ரூமும் அழகழகா இருக்குது. ஒரு ரூம் இவ்வளோ அழகா இருக்குது, பரவாயில்லையே. என்ன இது இப்படி வச்சிருக்க அழகா கிளீனா? எங்க வீட்டுல கூட ரம்யா கூட இந்த அளவுக்கு வச்சிருக்க மாட்டா, நான் கூட எங்க வீட்டுல கூட இந்த மாதிரி வச்சிருக்க மாட்டேன். நீ என்னடா இவ்வளோ அழகா வச்சிருக்க ரூமை? ஆ தேங்க்யூக்கா, thank you. நல்லா இருக்கா? எப்பயுமே எனக்கு அழகா வச்சுக்கிறது தான் பிடிக்கும். ஏன்னா யாரும் இந்த ரூமுக்கு வர மாட்டாங்க, நான் மட்டும் தானே. ஃப்ரீயா எல்லாத்தையும் அது அழகழகா அந்தந்த இடத்துல இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதனால தான் அழகா வச்சிருக்கிறேன். பாருங்க, நல்லா இருக்கேன் ரூமு. ஏய் சந்தியா, இது என்ன போட்டோ? இது அழகா இருக்குது, அழகா லுக்கா போட்டோ போஸ் கொடுத்து இருக்கிற. ஆ தாவணி பாவாடை, ஏஞ்சல் மாதிரி ஒரு இறகு. ம் சூப்பரா இருக்கே. அக்கா நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? இதெல்லாம் நானு அங்க ஸ்டுடியோல இந்த மாதிரி அழகா செய்யுங்க, இந்த இந்த மாதிரி செய்யுங்கன்னு சொல்லிட்டு உட்காந்து பொறுமையா செய்ய சொன்னது. இது சூப்பரா இருக்கா? ஆ ஆ சந்தியா சூப்பரா இருக்குது. அது என்ன அங்க ஒரு போட்டோ, ஆரஞ்சு கலர்ல ட்ரெஸ். ஆ அதுவும் அந்த சேரீயும் சூப்பரா இருக்கு. சந்தியா சரி, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க? நீ படிக்கிறியா இல்ல ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கியா? அக்கா நானா, நான் பிஎஸ்சி பாட்னி டிகிரி முடிச்சிட்டேன்க்கா. இப்பதான் ரிசல்ட் வந்தது. இதுக்கப்புறம் தான் என்ன மேற்கொண்டு ஏதாவது படிக்கலாமா என்னன்ட்டு யோசிச்சுட்டே இருக்கேன்க்கா. ஓ பிஎஸ்சி பாட்னியா நீ? பரவாயில்ல பரவாயில்ல. தாவரத்தை பத்திலாம் நல்லா படிச்சிருக்கியா? ஆ சரி, தாவரத்தை பத்தி ஆராய்ச்சி பண்ண போக வேண்டியதானே? அட நீங்க வேறக்கா, தாவரத்தை பத்தி நாங்க ஒண்ணு ஒண்ணு டீட்டெயிலா எல்லாத்தையும் அங்க புரிஞ்சுக்கிட்டா படிச்ச நாங்க. சும்மா ஒரு டிகிரி அவ்வளவுதான், ஏதோ மனப்படம் பண்ணி எழுதியாச்சு. அப்படியே தாவரத்தை பத்தி எல்லாமே நான் தெரிஞ்சுக்கணும். ஒன்னும் தெரியாதுக்கா எனக்கு. அடி பாவி, ஒன்னும் தெரியாதா? சரி அதுவும் சரிதான் விடு. ஏதோ டிகிரி முடிச்சிருக்க, பத்திரிக்கையில படிச்ச என் பொண்ணு படிச்சிருக்கான்னு உங்க வீட்டுல சொல்ல போறாங்க. நீ என்ன புகுந்த வீட்டுக்கு போயிட்டு பாத்திரம் கழுவ போற, துணி துவைக்க போற, வீட்டை பெருக்க போற, சமையல் செய்ய போற, இதுக்கு நீ படிச்சதுக்கு என்ன சம்மந்தம்? சரி சரி விடு, அப்படியே வீட்லயே இரு. சீக்கிரமா உங்க வீட்லயும் அம்மா அப்படியே பார்த்து கட்டி வைப்பாங்க. புகுந்த வீட்டுக்கு போயிட்டு வேலை செய். ஆ பாத்திரம் தேய்க்க போறேன், துணி துவைக்க போறேனா? ஆ நான் தான் ஏன் அதெல்லாம் செய்ய போறேன்? நானு நான் போற வீட்டுல அங்க வேலைக்காரி வச்சு இதெல்லாம் அவ செய்வா. எனக்கு என்ன வேலை? சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டுல இருக்க போறேன், நான் ஏன் அதெல்லாம் செய்ய போறேன்? ஆ அடியாத்தி, நீ சொல்றது நல்லா இருக்குதே. நீ சொல்ற மாதிரி வேலைக்காரியை வச்சு செஞ்சிருவாங்களா? நீ புகுந்த வீட்டுக்கு போற, அங்க போனா உங்க மாமியாரெல்லாம் எதுவும் கேட்க மாட்டாங்களா? ஆ, அது எப்படி வேலைக்காரியை வச்சு செய்வாங்க? நீ ஆய்க்க மாட்டியா போக மாட்டியா? நல்லா இருக்கு சந்தியா நீ சொல்றது.
ஏக்கா நீங்க என்ன நீங்க எப்படி சொல்றீங்க? நீங்களும் பணக்கார வீட்டு ஆளுங்க தானே, நீங்க கல்யாணம் ஆகி போறீங்க, அங்கேயும் வசதியானவங்க தானே, அங்க வேலைக்காரி தானே செய்யறா, நீங்க சும்மா தானே இருக்கீங்க. ஆ நீ சொல்றது நல்லா இருக்கே. நீ பாத்தியா நீ எங்க வீட்டு வேலைக்காரி வேலை செய்யறானே? நீ வேற, எங்க மாமியார் கேள்வி இருக்குதே, அது நான் தான் செய்யணும்னு சொல்லிருக்குது. அது வேலைக்காரி எல்லாம் வைக்க மாட்டாங்களாம். வேலைக்காரி எல்லாம் வந்தா ஒழுங்கா செய்ய மாட்டாளா, அவ தான் சுத்தம் பண்ணுவாளா, அவளுக்கு சுத்தம் பத்தமா இருக்க மாட்டா, அவ செஞ்சு கொடுக்க சாப்பாடு நல்லா இருக்குமா என்ன? நீ நம்ம வீட்டை நாம தான் பாதுகாக்கணும், மகாலட்சுமி வந்து போற இடம், நீ தான் சாமியாரெல்லாம் கவனிச்சிக்கணும், நீ தான் சமையல் செய்யணும், எல்லாமே நான் தான் செய்யணும்னு சொல்லி வச்சிருக்கு. நீ வேற வேலைக்காரியை பத்தி பேசுறியா? அதுக்கு நான் தான் சமைக்கணுமா, பார்த்து பார்த்து செய்யணுமா, வேலைக்காரினா அப்படிலாம் செய்ய மாட்டாங்களாம். அப்படி நான் தான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கேன் எங்க வீட்டுல. நீ வேற ஒண்ணு. அக்கா உங்களுக்கு பேச தெரியல, நீங்க தான் பேசணும். ஏன் ஏன் அத்தை இந்த மாதிரி நம்ம வசதியா தானே இருக்க, காசு பணம்லாம் இருக்குல்ல, ஒரு வேலைக்காரி வச்சு செய்ய சொல்லுங்க அப்படின்னு நீங்க சொல்ல வேண்டியதானே? ஏன் சந்தியா சரி என்ன சொல்றீங்க கேட்க சொல்லி? உங்க வீட்டுல ஏன் வேலைக்காரி வைக்கிற? உங்க வீட்டுல யாருமே வேலைக்காரி இல்லையாமே, உங்க அண்ணிங்க ரெண்டு பேரும் தான் சமைக்கிறாங்களா, எல்லா வேலையும் செய்யறாங்களா, உங்க வீட்டுல வச்சா என்ன? ஆ அது வந்து அது வந்து எங்க அம்மா வந்து வேலைக்காரெல்லாம் இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதான் ஒண்ணுக்கு ரெண்டு மருமகள் இருக்காரு அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்காரி வைக்கல. அதே மாதிரிதான் எங்க வீட்லயும் எங்க அத்தை என்ன சொல்லிட்டாங்க, வாழ வந்த பொண்ணு இவ, இவன் மருமகளா என் வீட்டுக்கு வந்ததே நம்ம வீட்டுக்கார செய்யறதுக்கு தான், புருஷங்கார சம்பாரிச்சானா பொண்டாட்டிக்கார வீட்டுல வேலை செய்யறது தான் இவளுக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்லயும் வேலைக்காரி வைக்கலாமா. இப்போ ஓகேவா உனக்கு புரிஞ்சிருச்சா? சரி சரி. அப்புறம் சந்தியா என்ன நீ உங்க அண்ணிக்கிட்ட நல்லபடியா நடந்துப்பியா, இல்ல உங்க அண்ணி உன் மேல ஏதாவது கோவம் சண்டை தான் போடுவாங்களா, நீங்க ஏதாவது சண்டை போடுவியா? ஐயோ நானா நானே ஒரு அப்பாவிக்கா, என்ன போய் சொல்றீங்க? உங்க அண்ணி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கடிஞ்சு பேச மாட்டாங்க, நானும் பேச மாட்டேனே. நாங்க எப்பயுமே அக்கா தங்கச்சிங்க மாதிரி தான் இருப்போம். ஓ நீங்க வந்து நான் நாத்தனாரே அதனால சண்டை வரும் கேக்குறீங்களா? அந்த மாதிரிலாம் கிடையாதுக்கா. எங்க அண்ணிக்கிட்ட நல்லாவே பேசுவோம். அது எங்க ரெண்டாவது அண்ணி இருக்காங்க ஒரு கலா, அவங்ககிட்ட ரொம்ப நல்லா ஜாலியாவே பேசுவோம். எங்களுக்குள்ள எந்த சண்டையும் வராது. மூத்த அண்ணி இருக்காங்களே திவ்யா, அவங்களும் எங்க சொந்தம் தானே, அதனால அவங்களுக்கு எனக்கும் எந்த பிரச்சனையும் வராது. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது. உங்க வீட்டுல இருந்து உங்க தங்கச்சி ரம்யா வந்தாலும் நாங்க ரெண்டு பேரும் பாசமா தான் இருப்போம், ரம்யாவும் நானும். புரியுதா? ஏன் நீங்க அதை பத்தி எதுவும் நினைக்காதீங்க. அப்ப என் தங்கச்சி ரம்யா அங்க வந்தான்னா நாத்தனார் கொடுமை இருக்காது, அதானே? ஓகேவா? கரெக்டா நான் சொல்றது? நாத்தனார் கொடுமை இருக்காதுல்ல? ஆமாக்கா ஆமா, நாத்தனார் கொடுமையே இருக்காது. இன்னொன்னு அதுக்கு மேல உங்க தங்கச்சி இருக்காங்களா ரம்யா, அவங்களுக்கு நான் ஒரு சிஸ்டர் மாதிரி இருப்பேன் நானு. ஒன்னா ஓகேவா? தாராளமா நீங்க உங்க தங்கச்சி எங்க வீட்டுக்கு கட்டி கொடுக்கலாம். நாங்க ரெண்டு பேரும் பாசமா இருப்போம், ஏன்னா நாங்கெல்லாம் ஒத்துமையா இருப்போம். நீங்க கவலையே படாதீங்க. ரம்யாக்கு அக்கா கிட்டே சொல்லுங்க. ஆ சரிம்மா சந்தியா, சரி வா, நான் வெளியே போயிட்டு மற்ற இடத்தெல்லாம் போய் பாக்குறேன். அப்பா விசாரிக்க சொன்ன மாதிரி நாத்தனார் கிளியர், ஓகேவா? எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்து மாமியாருங்க அந்த ரெண்டு மருமக இருக்காளுலே, அவளும் ரெண்டு பேரும் எப்படியும் விசாரிக்கணும். சரி போய் விசாரிப்போம்.